ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய அதிரடி ஆட்டத்துக்கு இதுதாங்க காரணம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணி ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாது. எங்கள் நாட்டுக்கு வந்தால் நாங்கள் தான் கிங்கு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அதிரடி ஆட்டத்துக்கு முக்கிய என்னை மோட்டிவேஷன் பண்ணதே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடி சதம் அடித்ததுக்கு அப்புறம் வெற்றிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் மேன் ஆஃப் the match வாங்கின அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. போட்டி குறித்தும் இந்த தொடர் குறித்தும் நான் அடித்த அதிரடிக்கு குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நேற்று 5th T20 போட்டி நடந்து முடிஞ்சிச்சுங்க. நம்ம அபிஷேக் சர்மா சரியான அடி அடிச்சார். அடிச்சதுக்கு அப்புறம் அவர் தான் மேன் ஆஃப் the match வாங்கினார். என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், நான் ரெகுலராக இந்திய அணிக்கு இந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி அதிரடியாக நான் ஒரு மோட்டிவேட்டராக ஆனதை பார்த்து யுவராஜ் சிங்கை பார்த்து தான் ஆகினேன். ஒரு 4-5 வருஷம் முன்னே அவர் என்னை அண்டர் 19 பார்க்கும்போது என்னை பார்த்து அவர் கண்டிப்பாக இந்திய அணிக்கு விளையாடுவேன், உன்னோட அதிரடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அவர் சொன்ன மோட்டிவேஷன் ஒன்றும் கூட என் மைண்டில் இருக்குது. என்னுடைய அதிரடி ஆட்டத்துக்கு இது ஒரு காரணம், யுவராஜ் சிங் ஒரு முக்கிய காரணம் தான். கண்டிப்பாக இந்த சீரீஸ் ஜெயிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் அடுத்து மேலும் மேலே வர T20 சீரீஸில் எப்படி நான் விளையாடணும், என்னோடய கேம் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண தான் நான் வருவேன். இங்கிலாந்து அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்பவே அவங்க டஃப் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிஷேக் சர்மா ஸ்வீட்டாக பேசி முடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். தலைவன் சொன்னார் பாருங்க ஒரு பேர், யுவராஜ் சிங், அவர் தாங்க அதிரடினா எப்படி ஆடணும்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு காமிச்சவர் அவர் தான். கண்டிப்பாக அவரோட பெருமை ஒன்று கூட இருக்குங்கன்னு அபிஷேக் சர்மாவும் சொல்கிறாரு. அவரை பார்த்து தான் நான் மோட்டிவேஷன் ஆகினேன், அவர் சிறந்த ஆல்ரவுண்டர், அவர் மாரி நான் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருக்காரு. இப்போ அவரோட சிசிய புள்ளியாக இறங்கி அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம் அபிஷேக் சர்மா. கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. என்ன அடிங்க அடிச்சார், எப்பா 54 பந்துக்கு 135 ரன், என்ன அடிங்க இது! ஒவ்வொரு அடியும் இடி மாரி இருந்துச்சு. ரெக்கார்டு ரோஹித் சர்மா தான் 35 பாலுக்கு 100 வச்சிருக்கார். ரெண்டாவது இந்தியன் 37 பாலுக்கு 100 வச்சிருக்கார் நம்ம அபிஷேக் சர்மா. எப்பா எப்பா என்ன அடிங்க அடிச்சார், ஒரு பால் கூட ஃபோரே போல், எல்லாமே 6 6 6 அடிச்சாருங்க. நல்ல ஒரு பேட்டிங் அபிஷேக் சர்மா. உண்மையாக பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு 24 வயசு யங்ஸ்டாருங்க, வெறும் 24 வயசு தான் ஆகுது. இந்த வயசில் இவ்வளோ மெச்சூராக ஆடுறாரு, இவ்வளோ பெரிய அடி அடிக்கிறாருன்னா கண்டிப்பாக பார்க்க நல்லா இருக்குது. ஏன்னா இதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல்லுங்க. ஐபிஎல்லாம் பெரிய பெரிய பவுலரு ஸ்டாக்கு, அப்புறம் யார் போல்டு, இவங்க பால்லாம் ஆடி ஆடி இன்டர்நேஷ்னலுக்கு வந்தால் அதெல்லாம் யாரா இவங்கன்னு சொல்லிட்டு சும்மா அடிக்கிறாங்க ஏறி. ரொம்ப பார்க்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி இந்த சீரீஸை 4-1 ஜெயிச்சிருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாதனை மேல் சாதனைங்க. ஏன்னா எப்படி சொல்றது, ஒரு இன்னிங்ஸில் ஹையஸ்ட் 6 அடிச்சது அபிஷேக் சர்மா, அது ரெக்கார்டு படிச்சிருக்காரு. தொடர்ந்து கன்சிடியூட்டாக 17 சீரீஸ் இந்தியாவில் ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் ரெக்கார்டு அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி T20 future ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த T20 சீரீஸை ஜெயிச்சிருக்காங்க 4-1 சொல்லிட்டு, அது குறித்தும் நம்ம அபிஷேக் சர்மா அதிரடி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.